Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். இந்த வார்த்தையை சொன்னது யார் என்றால் யாபேஸ் என்கிற மனுஷன் சொன்னான். யாபேஸ் இந்த வார்த்தையை ஒரு ஜெபமாக அவன் செய்கிறான். யாபேஸை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, யாபேஸ் தன் சகோதரர் எல்லாரை பார்க்கிலும் அவன் ஒரு கனம் பெற்றவனாய் இருந்தான். ஆனால் அவனுடைய தாய் அவனை எப்படி பெற்றெடுத்தாள் என்றால் துக்கத்தோடே பெற்றெடுத்தாள். ஆனால் நாளாக நாளாக இந்த யாபேஸ் தேவனை நோக்கி எப்படி ஜெபிக்கிறான் என்றால், தேவனே நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு இந்த இடத்துல இந்த யாபேசினுடைய ஜெபத்தை நாமும் செய்ய வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். பாருங்களேன், யாபேஸ் எப்படி ஜெபித்தான்? தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவரே, ஒருவேளை என்னுடைய தாய் என்னை துக்கத்தோடே பெற்றெடுத்தாலும் நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் என்னை ஆசீர்வதித்தால் நான் நிச்சயமாய் இந்த உலகத்தில், தேசத்தில், குடும்பத்தில் நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். பாருங்களேன், அவருடைய ஜெபத்தில் முதல் ஜெபம் என்ன தெரியுமா? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. ரெண்டாவது என்ன தெரியுமா? என் எல்லையை பெரிதாக்கி. அந்த வார்த்தை எவ்வளவு அருமையாக இருக்கிறது. ஆண்டவரே, என் எல்லையை நீங்கள் பெரிதாக்குங்க. நான் ஏதோ குறுகின வட்டத்தில் அல்ல, ஆண்டவரே என் எல்லையை நீங்கள் பெரிதாக்குங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்லுகிறார், உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும். எவ்வளோ ஒரு அருமையான ஜெபம். ஆண்டவரே, உம்முடைய கரம் என் மேலே இருக்கணும். மனுஷர்களுடைய கரம் அல்ல, மற்றவர்களுடைய கரம் அல்ல, உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளும். அப்படி என்றால் என்ன? எந்த தீங்கும் என்னை தொடக்கூடாது, எந்த தீங்கும் என் வாழ்க்கையில் வரக்கூடாது. வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது நீங்கள் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளுவார். இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை செய்ய வேண்டும். யாபேசினுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளை அவன் கடந்து வந்திருக்கலாம், சில துக்கத்தோடு அவன் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவனுக்கு பதில் கொடுத்தார். அவன் ஜெபித்த அத்தனை ஜெபத்தையும் கர்த்தர் அவன் வாழ்க்கையில் பலிக்கும்படி செய்தார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர், உங்கள் எல்லையை பெரிதாக்க வல்லவர். கர்த்தர் கரம் உங்களோடு இருந்து தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு எல்லாவற்றிற்கும் உங்களை விலக்கி காத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். சோர்ந்து போகாதீங்க, இந்த ஜெபத்தை பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் எல்லார் முன்பதாக உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.